வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். பக்தி செய்திக்காக வேலூர் மாவட்டம் பாலமதி மலையில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு குழந்தை வேலாயுதபாணி திருக்கோயிலுக்கு இன்று சிவனடிமை ராமகிருஷ்ண சாது சுவாமிகளின் மணிமண்டபத்திற்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. 2/3/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 11:20 மணிக்கு வேலூர் மாவட்டம் பாலமதி மலையில் எழுந்தருளிருக்கும் அருள்மிகு குழந்தை வேலாயுதபாணி திருக்கோவிலுக்கு மகா கும்பாபிஷேகமும் நடைபெற்றது. முதல் கால பூஜை, இரண்டாம் கால பூஜை, மூன்றாம் கால பூஜை சிறப்பாக நடந்து முடிந்து குழந்தை வேலாயுதபாணி திருக்கோயிலுக்கு மகா கும்பாபிஷேகம் சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் பாலமுருகனடிமை சுவாமிகள், சச்சிதானந்த சுவாமிகள், தன்வந்திரி பீடம் முரளிதர சுவாமிகள், வனதுர்கா பிரதாஸ் சுவாமிகள், குருஜி வெங்கட் சந்தர் சுவாமிகள், ஸ்ரீலஸ்ரீ பகவதி சித்தர் சுவாமிகள், ஸ்ரீ பிரபு சாது சுவாமிகள் அருளாசியோடு இந்த மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ராமகிருஷ்ண சாது ஞான நிகேதனம் ஸ்ரீ குழந்தை வேலாயுதபாணி திருக்கோயில் அறக்கட்டளை, ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் விழா குழுவினர்கள், குறிப்பாக பாலமதி மலை, இந்த மலையில் உள்ள அருள்மிகு குழந்தை வேலாயுதபாணி திருக்கோயிலை நல்ல முறையில் கட்டமைத்து பூஜைகள் சிறப்பாக நடைபெறுவதற்கு பொருளுதவி, பண உதவி, உடல் உழைப்பு கொடுத்த அனைத்து தரப்பு மக்களுக்கும் விழா குழுவினர் சார்பாக நன்றிகள் தெரிவிக்கப்பட்டன. மாலை நேரத்தில் திருக்கல்யாண வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் பல்வேறு பகுதிகளிலிருந்து பொதுமக்கள், பக்தர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு இந்த திருக்கல்யாண வைபவத்தை கண்டுகளித்து அருள்மிகு குழந்தை வேலாயுதபாணி அருளை பெற்றனர். அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டு பின்பு மகா அன்னதானமும் வழங்கி சிறப்பிக்கப்பட்டன. பக்தி செய்திக்காக இன்று நடைபெற்ற அருள்மிகு குழந்தை வேலாயுதபாணி வேலூர் மாவட்டம் பாலமதி மலையில் நடைபெற்ற மகா கும்பாபிஷேகம் மற்றும் மாலை நேரத்தில் ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாண வைபவத்திலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.